வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரெண்டு டாபிக். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, BSNL இருக்கு பார்த்தீங்களா, 17 வருடங்களுக்கு பிறகு ஒரு சாதனையை BSNL படைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்பட முடியுது. 17 வருஷத்துக்கு அப்புறம் சாதனையா? என்ன தெரியுமா? இந்த வருடத்துக்கான நிதியாண்டுடைய மூன்றாவது குவார்டர் இருக்கு பார்த்தீங்களா, மூன்றாவது காலாண்டு. இந்த மூன்றாவது காலாண்டுல BSNL நிறுவனம் நிகர லாபமாக 262 கோடி ரூபாய் ஈட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பி தகவல் கிடைச்சிருக்கு. ஒரு நிதியாண்டுடைய குவார்டர்ல லாபம் ஈட்டுறது BSNL அப்படிங்கிறது 17 வருஷத்துக்கு அப்புறம் நடக்குதான். இப்போ தேர்டு குவார்டர்ல 262 கோடி ரூபாய் லாபம் ஈட்டியிருக்காங்க BSNL. இதை சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து இந்த தகவலை ஷேர் பண்ணியிருக்காரு. அடுத்து மிக முக்கியமாக போன வருடத்துடைய போன நிதியாண்டுடைய தேர்டு குவார்டரையும் இந்த நிதியாண்டுடைய தேர்டு குவார்டரையும் கம்பேர் பண்ணியிருக்காரு. போன நிதியாண்டுடைய தேர்டு குவார்டரை விட இந்த நிதியாண்டுடைய தேர்டு குவார்டர்ல செல்போன் சேவை இருக்கு பார்த்தீங்களா, அது 15 விழுக்காடு வந்து அதிகரிச்சிருக்கு. BSNLல செல்போன் சேவை 15 விழுக்காடு அதிகரிச்சிருக்கு. இன்டர்நெட் கனெக்ஷன் வருவாய் 18 விழுக்காடு அதிகரிச்சிருக்கு. தொலைத்தொடர்பு வழித்தட குத்தகை இருக்கு பார்த்தீங்களா, அது 14% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் மினிஸ்டர் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் வந்து வெளியிட்டிருக்காரு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு இதை கேள்விப்படும் போது. பொதுத்துறை நிறுவனமான BSNL 17 வருடத்துக்கு பிறகு லாபம் ஈட்டுது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் BSNL உடைய டைரக்ஷன் சூப்பராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்தையே உலுக்கிய அதிர்ச்சி சம்பவம் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். மயிலாடுதுறை அருகே முட்டம் அப்படிங்கிற கிராமத்துல சாராய விற்பனையை தட்டி கேட்ட கல்லூரி மாணவன் ஹரிசக்தி மற்றும் இளைஞர் ஹரிஸ் ஆகிய இருவரும் சாராய வியாபாரிகளால் படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையிலிருந்து ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. பயங்கரமா ஷேர் ஆகிருக்கு. தமிழக பாஜக மாநில தலைவர் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இப்ப காவல்துறை பாத்தீங்கன்னா சாராய வியாபாரி ராஜகுமார், தங்கதுரை இவங்க ஆல்ரெடி கைது பண்ணிட்டாங்க. இப்ப மூன்றாவது குற்றவாளியாக இருக்கக்கூடிய மூவேந்தன் அப்படிங்கிறவனையும் இப்ப போலீசார் கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, மயிலாடுதுறை காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, இது முன் விரோதத்தினால ஏற்பட்ட சம்பவம், சாராய விற்பனையினால மது விற்பனையினால ஏற்பட்ட இன்சிடென்ட் கிடையாது, இது ஆல்ரெடி இவங்களுக்குள்ள முன் விரோதம் இருந்திருக்கு அப்படின்னு மயிலாடுதுறை காவல்துறை வந்து விளக்கம் கொடுத்ததை பார்க்க முடியுது. ஆனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், எதிர்க்கட்சி தலைவர் annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜாமீன்ல வெளியே வந்து அந்த சாராய வியாபாரிகள் சாராயம் வித்திருக்காங்க. இதை ஒரு பள்ளி மாணவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா கேட்டிருக்கான், எதுக்காக இப்படி சாராயம் வந்து விற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான். வீதியில தெருல ஏன் வந்து இல்லீகலா சாராயம் விற்கிறீங்கன்னு கேட்டிருக்கான். உடனே இந்த சாராய வியாபாரிகள் அந்த பள்ளி மாணவனை வந்து தாக்கியிருக்காங்க. ஸோ அதை தட்டி கேட்கறதுக்காக அந்த கல்லூரி மாணவர்கள் வந்திருக்காங்க. ஹரீஸு, கொல்லப்பட்ட ஹரீஸ் மற்றும் ஹரிசக்தி அப்படிங்கிற இளைஞர்கள் வந்திருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாராய வியாபாரிகள் தாக்குனதில், கத்தினால குத்துனதில் அந்த 2 பேரும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், எதிர்க்கட்சி தலைவர் annamalai அவர்கள்லாம் பதிவு போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்டம் ஒழுங்கு என்ன இவ்வளவு மோசமாக இருக்கு, துருப்பிடித்த இரும்பு கையை வைத்துக்கொண்டு தன்னைத்தானே புகழ்ந்து தினமும் ஷூட்டிங் நடத்திக்கு இருக்காரு முதலமைச்சர் stalin. என்ன சொல்லியிருக்காரு annamalai? துருப்பிடித்த இரும்பு கையை வைத்துக்கொண்டு தன்னைத்தானே புகழ்ந்து தினமும் ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்கிறார் CM MK Stalin. 2021 தேர்தல் வாக்குறுதி திமுக கொடுக்கும்போது சட்டம் ஒழுங்கு வந்து என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும், இது மாதிரி சமூக விரோதிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். அதுதான் annamalai குறிப்பிடுறாரு. துருப்பிடித்த இரும்பு கையை வைத்துக்கொண்டு தன்னைத்தானே புகழ்ந்து தினமும் ஷூட்டிங் நடத்திட்டு இருக்காரு CM stalin. சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியல அப்படின்னா தமிழ் சினிமாவில் முழு நேர துணை நடிகராக செல்ல வேண்டியது தானே. 2006 to 2011 தான் தமிழ்நாட்டுடைய இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவோம். அதையே ஓவர்டேக் பண்ணிக்கிறதுக்கு இப்போ திமுக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியலைன்னா தமிழ் சினிமாவில் முழு நேர துணை நடிகராக போயிட வேண்டியதானே அப்படிங்கிற வார்த்தையில annamalai பயன்படுத்தியிருக்கிறது திமுகவினர் மத்தியில் கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ திமுக பாஜக இடையே இந்த டாபிக்ல பெரிய டிபேட் நடக்குது. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.